கலாத்தியர் நாலு ஆறுல பிதா குமாரனுடைய ஆவிய உங்களுக்குள்ள அனுப்பிச்சிருக்கிறார். என்னைக்கு அவருடைய ஆவி உங்களுடைய இருதயத்துக்குள்ள வந்துச்சோ அன்னைக்கே உங்களுடைய இருதயம் சுத்த இருதயமாய் மாறிடுச்சு. பிசாசு கிட்ட சொல்லுங்க, பிசாச என் இருதயம் சுத்த இருதயமா. ஒரு காலத்துல தாவீது ஜெபம் பண்ணாரு, சுத்த இருதயத்தினிலே சிருஷ்டியும்னு. என்னைக்கு இயேசு எனக்குள்ள வந்தாரோ, என்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்தாரோ, அன்னைக்கே என்னுடைய இருதயம் சுத்தமாயிருச்சு. என் ஆவி என்ன ஆயிருச்சு? சுத்தமாயிருச்சு. இப்போ ஆவி மனுஷன் டென் பர்சன்டேஜ் நீதிமானா இருக்கிறான். ஓகேங்களா? நம்மளுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம்னு மூணு பகுதி இருக்கு. ம் இந்த ஆவி ரட்சிக்கப்படாதவனுக்கு அந்த ஆவி செத்து போன நிலைமையில் இருக்கு. ரட்சிக்கப்பட்ட நமக்கு அது உயிர் அடைஞ்சிருச்சு. அல்லேலூயா. எசேக்கியேல் முப்பத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்குது புது சிருஷ்டியை குறிச்சு. முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறுல நினைக்கிறேன். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, கல்லான இருதயத்தை நான் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நானுன்னு உங்களுக்குள்ள வைப்பேன். அடுத்ததா இன்னொரு வார்த்தை சொல்லுது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், என் ஆவியானவர் உங்களை நடத்துவார். நீங்க நடக்க போறது இல்ல, ஆவியானவர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அப்ப இயேசு இதெல்லாம் படிச்சாரு. இயேசு என்ன பண்ணாரு? இதெல்லாம் படிச்சார். படிச்சுட்டு முப்பது வயசு வரைக்கும் அவர் ஒண்ணுமே செய்யல பாருங்க. முப்பது வயசு வரைக்கும் என்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல வந்தாரோ அதுக்கப்புறம் தான் அவருடைய ஊழியம் என்ன ஆகுது? அவருடைய ஊழியம், அவருடைய வாழ்க்கை, தேவன் அவர் மேல வச்சிருக்கிற திட்டம், நோக்கம் எல்லாமே நிறைவேறுது.